இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மாமாவுக்கு எனக்கும் சண்டை, போலீஸ் கணவருடன் ஏற்பட்ட தகராறு, பெண் காவலர் விட்டு சென்ற தடயம், போலீசுக்கு க்ளூ கொடுத்த பெற்றோர், காவல் தம்பதி வழக்கில் திடீர் ட்விஸ்ட். ராயபுரம் காவல் நிலையத்தில் குற்றப்பிரிவு காவலராக பணியாற்றி வருபவர் பிரியங்கா. இருபத்தி ஏழு வயதான இவர் அதே காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றி வந்த முப்பது வயதான சேகர் என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்டார். கடந்த ஜனவரி மாதம் இவர்களது திருமணம் நடைபெற்றுள்ளது. அதன் பிறகு காவலர் தம்பதியினர் ராயபுரத்தில் உள்ள காவலர் குடியிருப்பிற்கு குடியேறியுள்ளனர். இந்த நிலையில் காதல் திருமணம் செய்து கொண்ட காவல் தம்பதியினர் வாழ்க்கையில் அடிக்கடி குடும்ப விவகாரம் தொடர்பாக தகராறு ஏற்பட்டுள்ளது. காவலர் சேகர் தினம்தோறும் மது அருந்திவிட்டு மனைவி பிரியங்காவிடம் சண்டையிட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி மதியம் ஏற்பட்ட சண்டையில் கணவர் சேகர் வீட்டை விட்டு வெளியே சென்றுள்ளார். பின்னர் வீடு திரும்பி வந்து பார்த்தபோது வீட்டின் வரவேற்பு அறை மின் விசிறியில் பிரியங்கா தூக்கிட்ட நிலையில் சடலமாக கிடந்ததாக கணவர் சேகர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த ராயபுரம் போலீசார் பிரியங்காவின் உடலை கைப்பற்றி அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து காவலர் தற்கொலை மரணம் குறித்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் மகளின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக பிரியங்காவின் பெற்றோர் ராயபுரம் காவல் நிலையத்தில் பரபரப்பாக புகார் ஒன்றை அளித்தனர். அதில் தனது மகளின் கணவர் சேகர் தினமும் குடித்துவிட்டு மகள் பிரியங்காவை அவதூறாக பேசி வந்ததாக கூறியுள்ளனர். மேலும் மகள் இறந்ததாக கூறும் முந்தைய நாள் இரவு மகள் பிரியங்கா போன் செய்தபோது கணவர் சேகர் குடித்துவிட்டு தகராறு செய்கிறார், அவர் என்னை கொடுமைப்படுத்துகிறார், நான் செத்தால்தான் விடிவு காலம் பிறக்கும் என்று அழுது கொண்டே கூறியதாக புகாரில் பெண்ணின் பெற்றோர் கூறியுள்ளனர். அப்போது ஆறுதல் தெரிவித்து போனை வைத்ததாகவும் அதன் பிறகு செல்போனில் எனக்கும் மாமாவுக்கும் ஒரு வாரமா சண்டை என்று மெசேஜ் அனுப்பியதாகவும் புகாரில் தெரிவித்துள்ளனர். ஆனால் எப்போதும் போல நடந்த சண்டை என்று பிரியங்காவின் பெற்றோர்கள் நினைத்திருக்க கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி மதியம் முதலில் மருத்துவமனை மூலம் மகள் இறந்து போன தகவல் கிடைத்ததால் துடித்து போனோம் என பெற்றோர்கள் கூறுகின்றனர். அந்த தகவலை கூட மகளின் கணவர் சேகர் சொல்லவில்லை என்பதால் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக புகாரில் பெற்றோர்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து பிரியங்காவை தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு பதிந்த போலீசார் கணவர் சேகரை கைது செய்தனர். பின்னர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். இதனிடையே உடற்கூறு ஆய்வு முடிந்து பெண் காவலர் உடல் பெற்றோரிடம் அளிக்கப்பட்டது. இறந்த பிரியங்காவிற்கு திருமணமாகி சில மாதங்களே ஆவதால் ஆர்டிஓ விசாரணைக்கும் போலீசார் பரிந்துரை செய்துள்ளனர். ராயபுரம் பெண் காவலர் தற்கொலை வழக்கில் அவரின் கணவரான காவலர் சேகரை போலீசார் கைது செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.